ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வந்து 4 வகையான மிளகா அறுவடையை பார்க்கலாம். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஃபஸ்ட்டு வந்து நம்ம கனவாழைக்கீரை அதை தொட்டியில் அப்படியே முளைச்சிருக்குதுங்க. அதையும் அப்படியே பறிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு சமையலுக்குமே கீரை இருந்தால் அதையும் காயோட காய் நான் கட் பண்ணி போட்டுருவேங்க. எதையும் கீரை வந்து பொறுத்த வரைக்கும் நான் வேஸ்ட்டு பண்ணுறது இல்லைங்க. அதனால் சரி நிறைய இருக்குதேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி இதையும் அறுவடை பண்ணிட்டு போகிறேங்க. ஆனால் முக்கியமாக அந்த கீரை வந்து எலும்புங்களுக்கு நல்ல வலுவு கொடுக்கக்கூடியதுன்னு சொல்லி நிறைய சொல்கிறாங்க. அதனால் நானும் இதை வந்து சாப்பிட்றேங்க. இது பழைய கொத்தவரங்காய் செடிங்க, அவ்வளோதாங்க. இன்னையோட இது வந்து எடுக்கிறேங்க. அதனால் சரி இன்றைக்கி எல்லாம் அறுவடை பண்ணிவிட்டு இதை எடுத்துடலான்ட்டு இருக்கிறேங்க. பாருங்கள் எவ்வளோ ஹைட்டு கொனைட்டில் போயும் இன்னும் காய் வைக்கிது பாருங்க. பாவன்ட்டு நானே எடுத்துடலான்ட்டு இருக்கிறேங்க. ஏன்னா பாருங்கள் கொனைட்லேயும் இன்னும் பூ இருக்குதுங்க. விட்டா இன்னும் ஒரு 4-5 காய் வருங்க. நான் தான் சரி போதும் எடுத்துடலாம் அப்படின்ட்டு இருக்கிறேங்க. நம்மளுக்கு இந்த கேரி பேக்கில் எருவு போடுறதுனால அதிலே நிறைய கீரை முளைச்சிக்குதுங்க. அதை நம்ம பறித்து அதுவே நம்மளுக்கு ஒரு வேளை குழம்புக்கு, காய்க்கு, கூட்டுக்கு, எதுக்கு எல்லாத்துக்குமே வந்துடுதுங்க. இந்த மாதிரி இந்த கேரி பேக்கில் கீரைக்கு நம்மளுக்கு வந்து பஞ்சம் இருக்கிறது இல்லைங்க. இந்த செடியும் எடுத்துருவோங்க. இன்றைக்கெல்லாம் பழைய கொத்தவரங்காய் செடியெல்லாம் இன்றைக்கி வந்து ரிமூவ் பண்ணுறோங்க. ரிமூவ் பண்ணிட்டு இதுக்கு புது கொத்தவரங்காய் செடியே காய் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால் இதெல்லாம் எடுத்துடலாம், போதும் பாவம்னு விட்டுடலான்ட்டு இருக்கிறேங்க. ஏன்னா பாருங்கள் வளைஞ்சினாலும் நான் காய் கொடுக்குறேன் அப்படின்ட்டு கொடுத்துட்டு இருக்குது பாருங்கள். அதாவது ஹைட்டாக வளர்ந்து வளைஞ்சி இப்போ நான் வளைச்சி பறித்து பறித்து வளைஞ்சிக்கிச்சுங்க காய் செடி. வாங்க இப்போ வந்து நம்ம குண்டு மிளகா ஃபஸ்ட்டு பார்க்கலாங்க. இது குட்டியாகவும் இருக்கும், குண்டாகவும் இருக்குங்க. நல்ல ஒரு காரம், நல்ல ஒரு வாசம். இந்த மிளகாய அறுவடை வீடியோ உங்களுக்கு ஏற்கனவே நான் போட்டிருக்கிறேங்க. ஆனால் இன்றைக்கி வந்து புது செடியிலேருந்து 2 மிளகா செடி நம்ம அறுவடை பண்ணுறோங்க. அதனால் உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டான மிளகாயை இன்றைக்கி உங்களுக்கு காட்ட போகிறேன் நான். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், பார்த்து எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். மிளகா செடி காஷ்மீர் மிளகான்னு சொல்லிட்டு தாங்க அந்த விதை வாங்கி போட்டேன். பரவாயில்லைங்க, நல்லா வளர்ந்துருக்குது, நல்லா காயும் கொடுக்குது. இன்னும் பழுக்க வச்சு நான் ஒன்றும் பார்க்கலைங்க. இப்போதைக்கு காயினுடைய வாசம் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு சமையலுக்கு நான் பறிக்கிறேங்க. ஆனால் சமைச்சு பார்த்தல சும்மா சொல்லக்கூடாதுங்க. சிக்கன் வறுவல் செஞ்சுருந்தேங்க, செம்ம டேஸ்ட்டுங்க.
ஆனால் நல்லா காய் கொடுக்குதுங்க இந்த செடி. மிளகா வந்து இவ்வளோ அறுவடை பண்ணது நான் இப்போ தாங்க. இதுக்கு முன்னெலாம் நான் இவ்வளோ அறுவடை பண்ணதில்லை. ஒரு கமெண்ட் வந்ததுங்க, மிளகா அறுவடை மிளகா வந்து வளர்ப்பு வீடியோ ஒன்று போடுங்க அப்படின்ட்டு. நான் ஆல்ரெடி எல்லா மிளகா செடியும் நட்டு பாதி வளர்ந்துருச்சுங்க. நான் மறுபடியும் வேணால் இப்போது புதுசாக நான் வந்து பயிரிட்டு நான் நடும்போது வேணால் உங்களுக்கு தனி வீடியோவாக கொடுக்குறேங்க. இப்போ வந்து ஆல்ரெடி பாதி வளர்ந்ததுனால எனக்கு இதுவே போதுமான மிளகா செடியாக இருக்குதுங்க. அதனால் உங்களுக்கு வந்து தனியாக இதை வந்து கவர் பண்ணி என்னால் வீடியோ கொடுக்க முடியலைங்க. ஆனால் நான் மறுபடியும் உங்களுக்கு வந்து நாற்று விட்டு நான் நடும்போது உங்களுக்கு கண்டிப்பாக தனியாக ஒரு வீடியோ கொடுக்குறேங்க. பாருங்கள், நல்லா மிளகா செடி பொறுத்த வரைக்கும் நல்லா இந்த மாதிரி வெயிலில் வச்சு நல்லா வளர்த்திங்கன்னா உங்கள் செடியுமே நல்லா மிளகா வருங்க. கவலை வேண்டாங்க உங்களுக்கு. கமெண்ட்டில் கேட்குறவங்களுக்கு நான் இப்போ வீடியோவில் விளக்கமாக பதில் சொல்லி பழகுறேங்க. கமெண்ட்டில் ரிப்ளை கொடுக்கும்போது ரெண்டு இவ்வளோ விளக்கமாக என்னால் அதில் சொல்ல முடியறதில்லைங்க. அதனால் தப்பாக யாரையும் நினச்சிக்க வேண்டாங்க. வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு கமெண்ட்டுக்கு உங்களுக்கு வந்து நான் விரிவான விளக்கம் கொடுத்துட்றேங்க. இது வந்து அடுத்த மிளகா செடிங்க. இது குட்டையோட கொஞ்சம் நீளங்க. இதனுடைய ரகம் உங்களுக்கு நான் ஏற்கனவே இதுவுமே உங்களுக்கு செடி காமிச்சிருக்கிறேங்க. ஆனால் அறுவடை இப்போ தாங்க ஃபஸ்ட்டு காட்டுறேன். இது ஒரு செடிங்க. இன்னொரு செடி வந்து சொல்கிறேன் இருங்க. அது காஷ்மீர் சில்லின்றது இது இல்லைங்க, அது வேறு ரகங்க. இது வந்து வெறும் நீட்டு மிளகான்ட்டு தான் இது போட்டதுங்க. நல்லா நீளமாக இருந்துச்சுங்க. ஆனால் சைஸு இப்போ இன்னும் முத்தாத்துக்கு இவ்வளோ தான் வருதா என்னான்னு தெரியலிங்க. இப்போதைக்கு நான் வந்து எப்படி இருக்குது எல்லா பச்சை மிளகாவுடைய டேஸ்ட்டுன்னு சொல்லி பார்க்கலான்ட்டு இப்போ நான் இதை பறிக்கிறேங்க. வாங்க, ரெண்டு தக்காளி இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். இப்போ நான் 2 தக்காளினாலும் சரி 4 தக்காளினாலும் சரி நல்லா பெரிய பெருசாக தக்காளிங்க. ஒரு 5 தக்காளியே நம்மளுக்கு வந்து அரை கிலோவுக்கு வருங்க. அந்த அளவுக்கு காய் வந்து நல்லா பெரிய காய்ங்க தக்காளி பொறுத்த வரைக்கும். பரவாயில்ல, இந்த அளவுக்கு நல்லா கேரி பேக்கில் வச்சு இந்த அளவுக்கு ஊறுறதே பெரிய விஷயங்க. அப்படியே கத்திரிக்காயும் பார்த்துக்கலாங்க. 1 2 கத்திரிக்காய் விட்ருக்கு, அதையும் பார்த்துக்கலாம். ஆனால் இப்போ இந்த கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா இப்போ வளர வளர பார்த்திங்கன்னா வரி கத்திரிக்காய் மாதிரி வந்துருச்சுங்க. இப்போ முதல்லாம் பார்த்திங்கன்னா பிளாக் பியூட்டி மாதிரி நல்லா பிளாக்காக இருந்துச்சுங்க, ஒயலட்டாக இருந்துச்சு கலரு. இப்போ அப்படியே வளர வளர பார்த்திங்கன்னா அப்படியே வரி கத்திரிக்காய் மாதிரி நீல கலர் ஆகி போச்சுங்க இப்போ கத்திரிக்காய்.
இந்த கத்திரிக்காய் ரகத்துலேயே இத்தனை கலர் வருதா அப்படின்றது எனக்கு இப்போ வர வர தாங்க தெரியுது. ஒவ்வொரு டைமும் இந்த கத்திரிக்காய் அறுவடை பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டு தாங்க எனக்கு. பாருங்கள், பாவக்காய் எவ்வளோ நீளமாக இருக்குது பாருங்கள். உண்மையிலே பாவக்காய் சூப்பரான பாவக்காய்ங்க. இந்த விதை மறுபடியும் நான் போட்டுக்கிறேங்க. மறுபடியும் 3 செடி வந்திருக்குதுங்க. அது எப்படி காய் கொடுக்குதுன்றதை இதுக்கு மேலே தான் பார்க்கணும். பாருங்கள், சொரக்காய் பிஞ்சு விட்டுருக்கு. சொரக்காய் கொடியும் பரவாயில்லைங்க, நல்லா தான் இருக்குது. பிஞ்சு ஒன்று விட்டுருக்குது. அது எப்படி எவ்வளோ பெருசு ஊறுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. எல்லாம் ஒன்றோட ஒன்று சுற்றிக்கிச்சிங்க. ஏன்னா இதில் கொடி வந்து இடம் பத்தாததுனால எல்லாம் ஒன்று மேலே ஒன்று ஏறுதுங்க. சரி, வேறு என்ன பண்ணுறதுங்க, இடம் வசதி அவ்வளோதான் இருக்குன்ட்டு நானும் விட்டுட்டேங்க. இதுதாங்க காஷ்மீர் சில்லின்றது. இது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். செடியும் நல்லா இருக்குதுங்க, காயும் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு நீளங்க. பாருங்கள், எவ்வளோ நீளமாக இருக்குது. ஆனால் அந்த கலர் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு டார்க்கு க்ரீனிஷுங்க அந்த கலரு. நான் காஷ்மீர் சில்லின்னு தாங்க இது விதை போட்டேன். ஆனால் அதுதானா எனக்கு என்னான்றது தெரியலிங்க. ஆனால் ஃப்ளேவராகட்டும், வாசமாகட்டும், கலராகட்டும் எல்லாமே டார்க்காக இருக்குதுங்க இந்த மிளகா. அதனால் எனக்கு இருக்குமோன்னு தான் தோணுதுங்க. இது பழுத்தா நம்ம அதனுடைய கலரை வச்சு நம்ம முடிவு பண்ணிக்கலான்ட்டு இருக்கிறோங்க. இப்போ இதுக்கு மேலே பழுக்க வச்சு பார்க்கலான்ட்டு இருக்கிறேங்க. பாருங்கள் அறுவடையை. இன்னைக்கு கத்திரிக்காய், கொத்தவரங்காய், பாவக்காய், தக்காளி, கீரை எல்லாமே பறிச்சிருக்கிறேங்க. இந்தாண்ட பச்சை மிளகா பாருங்கள். உங்களுக்கு நான் டிஃப்ரெண்ட்டு காட்டுறேன் பாருங்கள். அந்த குட்டி மிளகாய்க்கும் இன்னொரு குட்டி மிளகாய்க்கும் உங்களுக்கு நான் வித்தியாசம் காட்டுறேன் பாருங்கள். அதிலே உங்களுக்கு வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்குங்க அந்த டிஃப்ரெண்ட்டு எவ்வளோ வெரைட்டியாக இருக்குது அந்த மிளகானுடைய வெரைட்டின்னு சொல்லிட்டு. 4 வகைங்க இந்த மிளகாயில் பாருங்கள். இந்த க்ரீனிஷ் பாருங்கள், எவ்வளோ டார்க்காக க்ரீனாக இருக்குது. இதனுடைய கலரும் பாருங்கள், ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் பாருங்கள், எவ்வளோ டார்க்காக இருக்குது இந்த மிளகான்ட்டு. இது ஒரு ரகங்க, இது ஒரு ரகம். அதே மாதிரி தாங்க குட்டி மிளகாயில் இது ஒரு பாருங்கள், இது எவ்வளோ கூசாக இருக்குது, இது எவ்வளோ குண்டாக இருக்குது பாருங்கள். இதுக்கும் அதுக்கும் ஒரு வித்தியாசங்க. இது 4 வகையான மிளகா விதை இருக்குதுன்றது எனக்கு இப்போ தாங்க தெரியுது. டிஃப்ரெண்ட்டு பாருங்கள், எவ்வளோ டிஃப்ரெண்ட்டு இருக்குன்ட்டு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.